நடிகர் விஜய்யின் அனுபவமின்மை காரணமாகத்தான் கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். ஆரம் காலனியில் வைகோ பேட்டி. திண்டுக்கல் ஆரம் காலனியில் உள்ள நண்பரின் மனைவி இறந்த நிகழ்விற்கு வர முடியாத காரணத்தினால் தற்பொழுது துக்கம் விசாரிக்க வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி அளவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்து வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். நடிகர் விஜயின் அனுபவமின்மை காரணமாகத்தான் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். எட்டு மணி நேரம் காலதாமதமாக வந்ததால் தான் மக்கள் தண்ணீரின்றி சோர்வடைந்து உயிரிழந்தனர். அவருக்கோ அவரது உடன் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கோ போதிய அனுபவம் இல்லை, கட்டமைப்பு இல்லை. கட்டமைப்பு மூலமாகத்தான் அதை ஒழுங்குபடுத்த முடியும். ஆனால் அவர்களிடம் அது இல்லை. டிஜிபி விவகாரம் குறித்த கேள்விக்கு மத்திய அரசு மொத்தத்திலேயே மாநில உரிமைகள் எல்லாம் கபாலிகரம் செய்து வருகிறது. இது புல்டோசரை வைத்து நசுக்குவது போல இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மத்திய அரசின் அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட வேண்டும். மாநிலங்களுக்கு அதிகாரங்களை பகிர்ந்து வழங்க வேண்டும். இந்த கொள்கையை அண்ணாவிற்கு பின் கலைஞர் எடுத்துரைத்தார். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. இதைத்தான் தற்பொழுது திமுக பின்பற்றி வருகிறது. மத்திய அரசு தமிழகத்திற்கு வஞ்சகம் செய்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று திமுக தன்னிச்சையாக ஆட்சி அமைக்கும். தமிழகத்தில் தேர்தல் அறிக்கையில் கூறியதை விட சொல்லாததையும் தற்பொழுது முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார். திமுக கூட்டணி தமிழகத்தில் வலுவான கோட்டையாக திகழ்கிறது. தமிழகத்தில் பிஜேபி கால் ஊன்ற முடியாது, கால் ஊன்ற விடமாட்டோம். தமிழக மக்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள். தமிழகத்தில் இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் பெரியார் மண்ணில், அறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில், திராவிட இயக்க பூமியில் கால் ஊன்ற முடியாது என தெரிவித்தார்.
வேன்ல ஏறி நின்ன உடனே நண்பர் விஜய் என்னை இவ்வளவு பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்த காவல்துறைக்கு நன்றி, ஐ சல்யூட் தம் சொல்லி அவர் தான் சொன்னார். காவல்துறை தான் எங்களை பாதுகாப்பாக நல்லா நடத்தி கொண்டு வந்தார். இப்ப இப்ப சொல்றது இப்ப ஒரு குற்றம் சொல்றதுக்காக சொல்றேன்.
டிஜிபி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க? மத்திய அரசு நடவடிக்கை.
மத்திய அரசு மொத்தத்திலேயே மாநில உரிமைகளை எல்லாம் கபலீகரம் செய்து புல்டோசர் வச்சு எல்லாம் நசுக்கிற மாதிரி இந்த வேலையை செய்துகிட்டு இருக்கு. அதனாலதான் மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்பட வேண்டும், மாநிலங்களுக்கு அவை பறந்து கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற மாநில சுயாட்சி கொள்கையை ஓங்கி பேசி அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அதை தூக்கி வைத்தார். மத்தியிலே கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்றார். அதைத்தான் இன்றைக்கு நாமளும் பின்பற்றுறோம். மத்திய அரசு எல்லாமே வஞ்சகம் செய்கிறது தமிழ்நாட்டு.